Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Ramanathapuram SP அலுவலக வாயிலில் பொதுமக்களுக்காக வைக்கப்பட்டுள்ள குடிநீர் தொட்டியில் இறந்த நிலையில் பல்லி மிதந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்க கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். இந்த குடிநீர் தொட்டியை முறையாக யாரும் பராமரிக்கவில்லையா? விவரங்களை பதிவு பண்ணுங்க சோனைமுத்தன்.
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக வாயில்ல பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக ஊராட்சி சார்பில் குடிநீர் தொட்டி ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த தொட்டியில இன்று பல்லி ஒன்று இறந்த நிலை மிதந்ததால பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பகுதியில பட்டணங்காத்தான் ஊராட்சி சார்பில் 5-6 இடங்கள்ல பொதுமக்கள் குடிப்பதற்காக குடிநீர் தொட்டியானது வைக்கப்பட்டு பராமரிப்பு செய்து வருகின்றனர். இந்த நிலையில ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக வாயிலும் குடிநீர் தொட்டி ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. இந்த குடிநீர் தொட்டி வந்து அந்த அலுவலகத்திற்கு புகார் அளிக்க வரக்கூடிய பொதுமக்கள் அந்த குடிநீரை பருகி வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இன்று அந்த குடிநீர் தொட்டியில இறந்த நிலையில பல்லி ஒன்று மிதந்தது தெரிய வந்தது. இறந்த நிலையில பல்லி மிதந்ததை பார்த்து அந்த பகுதியில் இருந்தவர்கள், பொதுமக்கள், அந்த பகுதியில் இருந்த ஏராளமானோர் பார்த்து அருவருக்கத்தக்க நிலையில இருந்து பார்த்து பரபரப்பானது ஏற்பட்டிருந்தது. உடனடியாக எஸ்பி அலுவலகத்தில் இருந்த நபர்களிடம் புகார் அளித்ததை தொடர்ந்து அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற பணியாளர்கள் அந்த தண்ணீரை அப்புறப்படுத்தி தற்போது சுத்தப்படுத்தும் பணியில ஈடுபட்டு வர்றாங்க. குடிநீர் தொட்டியில பல்லி கிடந்த சம்பவம் அந்த பகுதியில சிறிது நேரம் பரபரப்பானது ஏற்பட்டிருந்தது. யாரும் அந்த தண்ணீரை குடித்தார்களா என்பது குறித்து தற்போது விசாரணையானது தொடங்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.